செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வந்துட்டோம். இன்னைக்கு மார்கழியோட ஒன்பதாம் நாளுக்கு நாம வந்துட்டோம். இந்த பாசுரத்துல நாம அடுத்து ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலினை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உம் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்று ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார். இதுல அதாவது டிஸ்கிரைப் பண்றாங்க. அந்த அதாவது அந்த இடம் எப்படி இருக்கு, அந்த தூங்குறா இல்லையா அந்த பெண், அது எப்படி இருக்கு, அந்த இடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லா டிஸ்கிரைப் பண்றாங்க. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய அப்படின்னா பிரகாசமான நவரத்னங்களால் கட்டப்பட்ட மாளிகையில அந்த பெண் தூங்குறாங்களாம். அது எப்படி இருக்கா, சுற்றும் சூழ விளக்கெரிதான் ஃபுல்லா, நறுமண திரவியம் மனம் அப்படியே வீசுதான். அதை தான் தூபம் கமல அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம என்ன பண்ணுவாங்க, தூங்கும்போது சில நேரம் விளக்கேற்றி வச்சிருப்பாங்க, அதாவது வெளிச்சத்துக்காக. எந்திரிச்சோன்னு பயந்துடக்கூடியதா இருட்டுல, அதனால விளக்கேற்றி வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, வாசனைக்காக தூப தீபங்கள், அதாவது தூபங்கள் ஏற்றி வச்சிருப்பாங்க. அதோட மனம் வந்து நல்ல நல்லா வீசும். ஸோ அந்த மனம் வந்து வீசிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டும் பண்ணிட்டு இருக்கும்போது அழகிய பஞ்சு மெத்தையில உறங்குறாளாம் அவளோட மாமா பொண்ணு, மாமன் மகளே அப்படின்னு விழிக்கிறாங்க, சொல்றாங்க. உன் வீட்டு மணிக்கதவை, மணிக்கதவுன்றது நிலைக்கதவை தான் சொல்லுவாங்க, திறப்பாயாக, அதுக்கு திற அப்படின்னு சொல்றாங்க. எங்கள் அன்பு மாமியே, மாமின்றது இப்ப யாரு, அந்த பெண்ணோட அம்மாவை அழைக்கிறாங்க. அவளை நீ எழுப்பு, நீ வந்து எழுப்பு அவங்கள. உன் மகளை எத்தனை நேரமாக நாங்க கூவி கூவி அழைச்சிட்டு இருக்கோம், பதிலே வரலையே. அவ என்ன ஊமையா, வாய் பேச முடியாதவளா, இல்ல செவிடா? சோம்பல் அவளை ஃபுல்லா ஆட்கொண்டு விட்டதா, சோம்பேறித்தனம் ரொம்ப சேர்ந்துருச்சா, அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்துல கட்டுப்பட்டு அவ இப்படி தூங்குறாளா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே எழு, சீக்கிரம் எழுந்து வா, எங்களோட இணைந்து மாயங்கள் செய்பவன், மாதவத்துக்கு சொந்தக்காரன், வைகுண்டத்துக்கு அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணனோட திருநாமங்களை சொல்லி பாடவா அப்படின்னு கூப்பிடுறாங்க இதுல ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்துல முக்கியமாக அந்த தூங்குற அந்த பெண் தூங்குற அந்த வீடு எப்படி இருக்குது, அந்த பெட்ரூம் அதாவது அந்த படுக்கை அறை எப்படி இருக்குது, அதோட சூழ்நிலையை விவரிச்சுட்டு அதோட ரிலேஷன் அதாவது நம்ம உறவை சொல்லி அழைச்சி அவங்க மாமா மாமா பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க, மாமின்னு சொல்லிட்டு அவங்க அத்தையை அழைக்கிறாங்க. இப்படி அழைச்சி அந்த இதுதான் இங்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இதில் வந்து கண்ணனோட எந்த வீரம், கண்ணனை பற்றி ரொம்ப புகழாமல் நீ புகழணும், நாம மாதவனையும் வைகுந்தனையும் புகழணும், நீ எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க கோதை நாச்சியார். உலக மக்கள் மாட மாளிகை பஞ்சு மெத்தை என சொகுசு வாழ்க்கையில் சிக்கி சோம்பலில் கட்டுண்டு கிடக்கின்றனர். இதிலிருந்து அவர்களை வீ மீட்டு பகவானின் இருப்பிடமான வைகுண்டமே நிலையானது என்பதை அறிவுறுத்தத்தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல எல்லாத்தையும் விழிக்கிறாங்க, அதாவது அழைக்கிறாங்க. அது தெரிஞ்சு நாமளும் அவங்க சொல் பேச்சு கேட்டு நாமளும் காலையில எழுந்து நீராடி இறைவனோட திருநாமத்தை பாட போகணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். இந்த பாசுரம் அதைத்தான் வலியுறுத்துது. இந்த பாசுரத்து மூலமா எப் அதாவது மார்கழி மாசத்துல தேவர்கள் எழுந்து அவங்களோட பிரம்ம முகூர்த்தத்து நேரத்துல கடவுளை வழிபடும் போது நாமளும் அதிகாலை நீராடி சுத்தமா பகவானோட நாமத்தை சொல்லி வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரம் மூலமா நாம இதை அனுபவிச்சோம். இந்த பாசுரம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியும் அதே.